ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த டூ பிஹெச்கே வீட்டை டூப்ளெக்ஸ் டைப்பில் கட்டியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டுங்கிறதுனால வீட்டையும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பிளான் பண்ணி car parking, living hall, kitchen, பத்துக்கு பதினாறு அடி சைஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ரெண்டுலேயுமே Attached Bathroom, அது போக Outside Bathroom கொடுத்து எல்லா ரூம்ஸ்லையுமே உட்டன் இன்டீரியர் ஒர்க்காக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஏ டு ஜெட் ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது கிழக்கு பார்த்த சைட். வீட்டையும் கிழக்கு பார்த்தபடியே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா ரெண்டரை சென்ட், அதாவது ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து இருபது அடி அகலமாகவும் ஐம்பத்தஞ்சு அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் GROUND FLOOR ஃபஸ்ட் ஃப்ளோருன்னு Duplex டைப்பில் கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு மைல்டு ஸ்டீலில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ, சைஸ் பதினெட்டுக்கு பத்து. சவுத் ஈஸ்ட் கார்னரில் Outside Bathroom, சைஸ் அஞ்சுக்கு மூணு, Indian toilet type. Water ஃபெசிலிட்டிக்காக ஜலமுறையில் போர் போட்டு பக்கத்தில் பெரிய வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் லிவிங் ஹால், சைஸ் பதினாறுக்கு பதினாறு. வீடு முழுக்க தரைக்கு நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் வச்சுருக்காங்க. நார்த் சைடில் பேஸ் கேபினெட்டோட பெரிய டிவி யூனிட். கார்னரில் பூஜா கேபினெட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் கோல்டன் கலர் ஸ்ட்ரிப் லைட்ஸும் சென்டரில் ஒரு அழகான ஹேங்கிங் லைட்டும் மாட்டியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து கிச்சனுக்கு என்ட்ராரோ. என்ட்ரன்ஸ்க்கு பேனலிங் ஒர்க்கோட டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்காக சின்ன ஒரு ஷோகேஸ் ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்டில் கிச்சன் சைஸ் பத்துக்கு எட்டு. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பேஸ் கேபினெட்ஸும் மேலே ஓவர் ஹெட் கேபினெட்டும் அதுக்கு மேலே லாஃப்ட் ஸ்டெப்ஸ் கொடுத்து பூராத்துக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் என்ட்ராரோம். சைஸ் பதினாறுக்கு பத்து. ப்ரொஃபைலைட்ஸ் அண்டு ஸ்ட்ரிப் லைட்ஸோட அழகாக ஃபால் சீலிங் ஒர்க்கும், ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே வார்ட்ரோப்ஸும் அதே ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் அஞ்சரைக்கு நாலே முக்கால், வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். படிக்கட்டு கீழே வாஷிங் மிஷின் அண்டு யூபிஎஸ் மாட்டுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில எஸ்எஸ்ல ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே சவுத் வெஸ்ட்டில் செகண்ட் பெட்ரூம். இதுவும் பத்துக்கு பதினாறு அடி சைஸில் master bedroom. Attached bathroom size அஞ்சரைக்கு நாலே முக்கால். Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து லாபிலிருந்து ஃப்ரண்ட்டில் ஓப்பன் டைப் பால்கனிக்கு என்ட்ராரோ. இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் பெரியநாயக்கன்பாளையம் அடுத்து Veerapandipirivu இல் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price sixty five lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.